ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது புளிச்சக்கீரையை ஆயிலே அப்படியே வதக்கிடலாம். இதில் ஒரு நாலு பச்சை மிளகா இருக்கு. இப்போ பீன்ஸ் வேக வைக்கிறதுக்கு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, அந்த பொரியலுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி போதும். இதை வேக வச்சுக்கலாம். வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாளாவது கொஞ்சம் புளிச்சக்கீரை எடுத்துக்கணும். மற்ற கீரைகளையும் சேர்த்துக்கணும், முருங்கைக்கீரை எல்லாமே. இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
Good morning lady. Good morning lady.
இது அப்படியே ஆறட்டும்.
இது கொஞ்சம் ஆறட்டும். அரைச்சிட்டு தாளிச்சிட்டு நம்ம காமிக்கலாம். வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொரியலுக்கு பீன்ஸ் வந்து வேக வச்சு வச்சாச்சு, மஞ்சத்தூள் போட்டு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த பக்கம் புளிச்சக்கீரையும் ஆறிடுச்சு. இதை அப்படியே நம்ம அரைச்சிட்டு இதுக்கும் ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ பீன்ஸ் தாளிச்சுக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் ஆயில். தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், சும்மா ஒரு சின்ன பீஸ் தக்காளி, கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், இது கூடவே அந்த தக்காளியும் போட்டுக்கலாம். இப்ப ஐயா காலையில மோர் சாப்பிட போறாங்க. லெமன் போட்ட மோர், சோம்பு போட்ட மோர். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பீன்ஸ் பொரியல் போட்டுக்கலாம். வேக வச்ச பீன்ஸை அதில் சேர்த்தாங்க. இன்னைக்கு பொரியலாக தான் பண்ணிருக்கேன். இப்போ மணி வந்து ஏழு இருபது. போயிடுங்க.
அது.
எனக்கு வேண்டாம், நான் டீ சாப்பிட்டேன். இப்போ வந்து இது உப்பு பார்த்துக்கலாம். ம் மெதுவா. உப்பு கரெக்டா இருக்கு, அருமையா இருக்கு. நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. ரெண்டாவது அந்த ஒரு சின்ன பீஸ் தக்காளி போடுறதுனால அந்த புளிப்பு சுவை இருக்கும், கூடுதல் சுவை இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க.
போதும். இப்போ நம்ம கீரையை அரைச்சிட்டு வந்துடலாம். இன்னைக்கு டிஃபனுக்கு இட்லியும் கார சட்னியும் பண்ணி சாப்பிட்டாச்சு. லஞ்சுக்கு வந்து புளிச்சக்கீரை, பீன்ஸ் பொரியல். அப்புறம் காலையில பாத்திரம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ கிளம்ப வேண்டியதுதான். இப்போ மணி வந்து ஒன்பதாவது, கிளம்ப வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம ஒரு வீடியோவில் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.